புரட்சி தலைவரின் பல படங்களில் நகைச்சுவை ஜாம்பவான் நாகேஷ் நடித்து அசத்தியிருக்காரு. தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு புகழ் பெற மக்கள் திலகமும் ஒரு காரணம் என்றால் மிகையில்லை. அப்போது நாகேஷ் நாடகங்களை நடித்து கொண்டிருந்த காலம். ஒரு நாடகத்திற்கு தலைமை தாங்க எம்ஜிஆர் வந்திருக்காரு. நாடகத்தில் நாகேஸ்வரன் என்ற கதாபாத்திரத்தில் நாகேஷ் அட்டகாசமாக நடிச்சிட்டு இருந்தாராம். அதில் வயிற்றுவலி நோயாளி வேடம் அவருக்கு. நிஜமான நோயாளியாகவே மாறிப்போய் மாஸ் காட்டினாராம் நாகேஷ். எம்ஜிஆர் நாகேஷின் நடிப்பை பார்த்து சிரி சிரி என்று சிரித்துள்ளார். சிரித்து சிரித்தே ஓய்ந்து போய்விட்டார் எம்ஜிஆர். நாடகம் முடிந்ததும் நாகேஷை மேடைக்கு அழைத்து ஒரு கப்பை கொடுத்துள்ளார் எம்ஜிஆர். அதை வாங்கிய நாகேஷ் எம்ஜிஆரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டுள்ளார். அதுதான் ஹைலைட்டே. அப்படி ஒரு கேள்வியை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. அண்ணன், எல்லார் முன்னாடியும் கப்பை கொடுத்துட்டீங்க, அப்புறமா பிடுங்கிற மாட்டீங்களேன்னு சொன்னாராம் நாகேஷ். அது மட்டும் இல்லாமல் நான் அவ்வளவா ஒன்றும் நடிக்கலைன்னு சொல்லியிருக்காரு நாகேஷ். அதை கேட்டதும் சிரிச்சுக்கிட்டே எம்ஜிஆர் நீதானப்பா உண்மையான காமெடியன்னு மனசார வாழ்த்தினாரா. அப்புறம் நாகேஷின் லெவலே வேறன்னு சொல்லலாம். குறிப்பாக சிவாஜி மற்றும் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரையே அசரடித்தவர் நாகேஷ். பாலச்சந்தர் ரஜினி கமலை பார்த்து அவர்கள் சிரமப்படும் நேரத்தில் நாகேஷ்னு ஒரு நடிகன் இருக்கான், அவன் மட்டும் இந்த காட்சியில் நடிச்சிருந்தான்னு அடிக்கடி சொல்லி கடுப்பேற்றுவாராம். நாளை நமதே, அன்பேவா, தாளம்பூ, எங்க வீட்டு பிள்ளை, உலகம் சுற்றும் வாலிபன், படகோட்டி, குடியிருந்த கோயில், பணக்கார குடும்பம் என பல படங்களில் எம்ஜிஆருடன் இணைந்து நாகேஷ் நடிச்சிருக்காரு. எம்ஜிஆர் நாகேஷ் இருவரும் நடித்த படங்கள் என்றாலே அது சூப்பர் ஹிட் தான். உலகநாயகன் கமலும் கூட நாகேஷின் ரசிகன் நான் என்று ஒரு முறை தெரிவிச்சிருக்காரு.